பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு நன்றியும் வணக்கமும். பதினெட்டு பாசுரங்களோட நிறுத்தியிருந்தேன். இன்னைக்கு பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்னு பார்க்க போகிறோம். பத்தொம்போது பார்க்கலாமா? குத்து விளக்கு எரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண். எத்தனை ஏலும் பிரிவாற்ற பிரிவாற்ற இல்லாகையால் பிரிவாற்ற இல்லாகையால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். அதாவது நப்பின்னையோட படுக்கையை எப்படிலாம் விவரிக்கிறாங்க. ஒளி சூழ்ந்த விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு யானையோட தந்தங்களால் கட்டிலோட கால் செய்யப்பட்டு மிகவும் மெத்துங்கிற ப படுக்கையில் படுக்கையில் அழகான கூந்தலோட நப்பின்னை படுத்திருக்கிறாங்க. நப்பின்னையோட உறங்குகிற கண்ணனே உன் திருவாய் மலர்ந்து வார்த்தை சொல்லிடு. நப்பின்னையே நீ இப்படி கண்ணனை வாய் திறவாமல் செய்வது கூடாது. இப்படி செய்யாமல் சீக்கிரமாக வந்து கதவை திறக்க வேண்டும் அப்படின்னு வேண்டாங்க. அடுத்ததா பாசுரம் இருபது. முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் ஊக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். தேவர்களுக்கெல்லாம் ஆபத்துன்னா முன்னாடி போய் நிற்கிறாரு. பகை பகைவர்களுக்கு பயத்தை உண்டாக்குற நீ இப்படி தூங்கலாமா? எழுந்திரு. சிவந்த அழகான வாயும் மெலிதான நுண்ணிடை கொண்ட நப்பின்னை பிராட்டியே நீயும் எந்திரிச்சு எங்களுக்கு நோன்புக்கு வேண்டிய விசிறி கண்ணாடியெல்லாம் தந்து அவற்றோட உன் மணாளனான கண்ணனையும் தரணும் அப்படின்னு வேண்டாங்க பாசுரம் இருபதுல. அப்புறம் பாசுரம் இருபத்தி ஒன்று பார்ப்போமா? ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றான் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நுண் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமோ போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். எத்தனை பாத்திரம் வச்சாலும் எல்லாத்தையும் இடைவிடாம பாலை நிரப்புற ஏராளமான பசுக்களுடைய நந்தகோபன் மகனே, பக்தர்களை காப்பதில் ஆர்வம் கொண்டவனே எந்திரி. பகை பகைவர்கள் உன்னிடம் தோற்று வேறு கதி இல்லாம வந்து உன் திருவடியில விழுந்து கிடக்கிறது மாதிரி நாங்களும் உன் வாசல்ல உன் அருளை பெற வந்து நிற்கிறோம், எங்களுக்காக எழுந்திருச்சு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
இதோட பாசுரம் இருபத்தொன்று முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒம்பது இருக்கு, ஒன்பது பாசுரங்கள் இருக்குது. அதெல்லாம் நாளையிலேருந்து ஒன்று ஒன்றாவோ ரெண்டு ரெண்டாவோ பார்க்கலாம். நான் இது வரைக்கும் இந்த பாசுரம் சொல்லும்போது உங்ககிட்ட எந்த இதுவும் கேட்டதில்லை, ஆனால் இன்னைக்கு கேட்குறேன். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் இந்த பாசுரங்களை மனனம் பண்ணுங்க. நலம் கிடைக்கும், ஜெயம் கிடைக்கும், எல்லாமே நல்லதாக நடக்கும். எனக்கு உங்களுடைய சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், முக்கியமாக ஆதரவு தந்து என்னையும் அந்த கண்ணனை போல நீங்கள் என்னை காக்க வேண்டும். இனி அடுத்தொரு பதிவில் நாளைக்கு சந்திக்கலாம். வரட்டுமா? வணக்கம்.